Hi students, welcome to Future Vision Study Centre. நம்மளுடைய அகாடமியில் இப்போ யூஜி டெட் நியமன தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக ஒரு சூப்பரான சப்போர்ட் பண்ண போகிறோம். எல்லா மேஜர் மாணவர்களுக்குமே, அதாவது எஸ்டிடி அண்டு பிஆர்டி உடைய அனைத்து மேஜர் மாணவர்களுக்குமே ஒரு ஆயிரம் வீடியோ கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ண போகிறேன். ஒவ்வொரு மேஜருக்குமே மினிமம் நூறு வீடியோ கிளாஸ் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ண போகிறேன். ஓகே, இந்த நூறு வீடியோ கிளாஸ் ஒவ்வொரு மேஜருக்குமே கொடுக்கறதுக்கான நோக்கம் என்னன்னா, ஒரு பிஜிடிஆர்பி தேர்வோ இல்லை யூஜிடிஆர்பி தேர்வோ இது மாதிரி தேர்வில் ரொம்ப கஷ்டமான பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். மீதி இருக்க கொஷின்ஸ்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஓரளவுக்கு படித்தவங்களால ஸ்கோர் பண்ணிட முடிஞ்சிடும். ஆனால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் கொஷின்ஸ், ஒரு இருபது டு இருபத்தஞ்சு கொஷின்ஸ்க்குள்ளே நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் நல்ல நாலேஜ் இருக்கணும். அது கொஞ்சம் கஷ்டமான பகுதிகளை கொஞ்சம் கேர் பண்ணி படிக்கணும். அப்படி அந்த கஷ்டமான பகுதிகளை யூனிட் வைஸாக நாங்கள் அனலைஸ் பண்ணி அதை உங்களுக்கு ஒரு ஃப்ரீ கிளாஸஸாக, ஃப்ரீ வீடியோஸாக நாம் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம் எல்லா மேஜருக்குமே. இப்போ எஸ்டிடியாக இருந்தாலும் சரி, யூஜியில் Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography எல்லா மேஜர் மாணவர்களுக்குமே அந்த சிலபஸ் படி ஒரு ஒரு யூனிட்ல இருந்து டென் டென் வீடியோஸ் ஃப்ரீயாக கொடுத்து பத்து யூனிட்ஸ்க்கும் சேர்த்து நூறு வீடியோ கிளாஸ் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நூறு வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபது மார்க் உங்களுக்கு கேரண்டி உண்டு. கேரண்டியாக இருபது மார்க் உண்டு. இது இந்த டஃபஸ்ட் பகுதியில் மட்டும் சொல்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய இந்த வெற்றியுடைய அந்த இடத்த வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஆவரேஜாக நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்ல இருந்து இந்த ஃப்ரீயை ஃபாலோ பண்ணீங்கன்னா, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மார்க் இன்க்ரீஸ் ஆகும். எல்லா மேஜர் கேண்டிடேட் நீங்கள் எங்கே வேணாலும் படிச்சுட்டு இருக்கலாம். இது உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். எப்பயுமே இதெல்லாம் அந்த எக்ஸாம் பக்கத்தில் தான் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ பாருங்க, ஆனுவல் பிளானர் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனுவல் பிளானரில் மார்ச்சில் நம்ம நோட்டிஃபிகேஷன் இருக்கு, அதே போல ஜூலைல எக்ஸாம்ஸ் இருக்கு. அப்ப இது ஒரு அஞ்சு மந்த் பீரியடுக்கு இது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும். யார் வேணாலும் அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரீ கிளாஸஸ் வந்து எஸ்டிடி அண்ட் பிஆர்டி ரெண்டு மேஜருக்குமே, அதாவது ரெண்டு பகுதியில் உள்ளவங்களுக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மார்ச் டு ஜூலை இதில் தான் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்கும். டென்டேட்டிவ் தான், மேபி மாறுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். ரைட், இந்த ஃப்ரீ வீடியோ கிளாஸை நீங்கள் ஜாயின் பண்ணுறது என்ன ப்ரொசீஜர் சார் அப்படின்னா, இந்த வீடியோ கீழே நம்மளுடைய official website future vision I A S dot காம்ன்ற வெப்சைட்ஸோட link கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை ஜஸ்ட் போய் நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும். நம்மளுடைய வெப்சைட்டுடைய பேஜ் ஹோம் பேஜஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த ஹோம் பேஜஸ்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க மென்ஷன் பண்ணியிருப்போம் U G TET S T T, U G TET பிஆர்டின்னு நம்ம அவர் கோர்சஸ்ல இருக்கோம். இப்போ பிஆர்டி பிடிஎஸ் படிக்கிறவங்க உங்களுடைய மேஜரை இந்த பிஆர்டியை கிளிக் பண்ணீங்கன்னா போதும், இந்த மாதிரி பேஜஸ்ல வரும். நம்மளுடைய கோர்ஸ் டீட்டெயில்ஸ் இதுதான். ஓகே, இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ்ல தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, ஹிஸ்ட்ரி, அதே போல் geography, physics, chemistry, botany, zoology, இந்த ஒன்பது மேஜருமே இதில் அப்டேட் ஆயிருக்கும். இதில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த கிளாஸ் பற்றி, அதாவது நாம் எப்படி ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறோம், அதனுடைய சாம்பிள் கிளாஸ் என்னன்னு பார்த்துக்கலாம், ஸ்டடி மெட்டீரியல்ஸை பார்த்துக்கலாம், டெஸ்ட்டை பார்த்துக்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின், சிலபஸ், இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் நீங்கள் ஜென்ரலாகவே தெரிஞ்சுக்கலாம், யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது சோசியல் மீடியா லிங்க்னு ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணாவே போதும், நம்மளுடைய டெலிகிராம் சேனல், அப்புறம் யூடியூப் சேனல், அப்படி வாட்ஸ்அப் சேனல் இதில் என்ட்ரி ஆகிடும். இதில் நீங்கள் ஒவ்வொன்றா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் இம்பார்ட்டன்ட் சொல்கிறது இந்த டெலிகிராம் சேனலை கிளிக் பண்ணிட்டீங்களா போதும், உங்கள் மேஜருக்கான அந்த டெலிகிராம் சேனல் குரூப்பில் என்ட்ரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சேனல் அப்படின்னா இதில் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு இது வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா இந்த ஜாயின் பண்ணீங்கன்னா எங்கள் குரூப்புக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் நாங்கள் எடுக்கக்கூடிய அந்த வீடியோ கிளாஸஸை ஒவ்வொரு கிளாஸஸாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த டெலிகிராம் சேனலில் போட்டுக்கிட்டே வருவோம். யூனிட் ஒன் இன்னைக்கு இந்த டாபிக் கொடுக்குறோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பாஸ் ஆகிட்டே வரும். அதை நீங்கள் வீடியோ ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இது நார்மலாக நம்ம யூடியூப்ல தெரியுமான்னா இருக்காது. இது ஒன்லி நம்மளுடைய இந்த ஸ்பெஷல் ட்ரைனிங்காக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் அனைத்து மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுக்குறது. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து யூஜி பிஆர்டியோட இது. இப்போ நான் வந்து எஸ்டிடி கேண்டிடேட் சார் அப்படின்னா எஸ்டிடி கேண்டிடேட்டுக்கும் இந்த அவர் கோர்சஸில் பாருங்க, யூஜி டெட்டு எஸ்டிடின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு எஸ்டிடி கோர்ஸ் வந்துடும். So sample material, test, class எல்லாம் பார்த்துட்டு சோசியல் மீடியா லிங்க்ஸை போய் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு அந்த லிங்க்ஸில் வந்துடும். இதில் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப், எல்லா குரூப்பும் வந்துடும். அந்த குரூப்பை நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்க முடியும் எஸ்டிடிலையும் சரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த யூஜி டெட்டு நியமன தேர்வு எஸ்டிடி அண்ட் பிஆர்டிக்கு ஆனுவல் பிளானர்ல நமக்கு டேட் இருக்கு இல்லையா, எஸ்டிடிக்கு டேட் இன்னும் அறிவிக்கல. ஆனால் கண்டிப்பாக அந்த தேர்வு நடக்கும். ஏன்னா டெட்டு தகுதி தேர்வு ரிசல்ட் வந்த உடனே அவங்களுக்கான தேர்வுகள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த தேர்வுகளுக்கு நம்ம புதிய வகுப்புகள் எப்ப இருந்து ஆரம்பிக்கிறோம்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து தேர்வு முடிகிற வரைக்குமே ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த ஆன்லைன் கிளாஸ் பத்தி தெரிஞ்சுக்கனாலும் நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. அதே போல ஆன்லைன் கிளாஸ் மட்டும் இல்லாம study material, test batch, question பேங்க்னு எல்லா வித சப்போர்ட்டுமே உங்களுக்கு பயிற்சி மையத்தில் கொடுக்க போறோம். கடந்த எஸ்டிடி எக்ஸாம்ல இருநூத்தி எண்பத்தி அஞ்சு மாணவர்கள் நம்ம அகாடமியில வெற்றி பெற்று ஆசிரியர் பணிக்கு போயிருக்காங்க. அவர்களை போல இந்த தேர்வில் நீங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள். அதே போல எந்த டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய எஸ்டிடி அண்ட் பிஆர்டி தேர்வுல நீங்கள் வெற்றி பெறுவதற்கு நம்மளுடைய பயிற்சி மையம் தொடர்ந்து எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுக்கும். Wish you all the best. Thank you.